அனைவருக்கும் வணக்கம். சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து உதவி பொருட்களை வழங்கச் சென்ற தவெகவை சார்ந்த பெண் நிர்வாகிகளை காவல்துறை கடுமையாக நடத்தி அவர்களை தாக்குதலுக்குட்படுத்தி பூட்ஸ் காலால் மிதித்திருக்கிறார்கள். இதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கார். இந்த அறிக்கை தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக மாறியிருக்கிறது. கடந்த ஓராண்டுக்கு முன்பு தவெக குறித்தும் விஜய் அவர்கள் குறித்தும் கடுமையான வாத பிரதிவாதங்கள் விமர்சனங்களை வைத்த நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் முதல் முறையாக தவெகவுக்கு ஆதரவான தவெகவை பொறுப்பாளர்கள் நடத்தப்பட்ட விதத்தை கண்டித்தும் காவல்துறையை கண்டித்தும் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையை தவெகவினர் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும் கருத்து மோதல் இருந்தாலும் அண்ணன் தம்பி பாசம் விட்டு போகாது, இது ஒரு அரசியல் நாகரிகத்துடைய உச்சம், அண்ணன் சீமானுக்கு நன்றி என்று தவெகவினர் தொடர்ச்சியாக தங்களுடைய நன்றியை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வியாசர்பாடி பகுதியில் என்ன நடந்துச்சு, காவல்துறை ஏன் இப்படி அடக்குமுறையை கையாண்டாங்க, அந்த பெண்கள் சொல்வது உண்மையா காவல்துறை சொல்வது உண்மையா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
வடசென்னையினுடைய மிக முக்கியமான பகுதி வியாசர்பாடி. இந்த வியாசர்பாடியில் நேற்றைக்கு முதல் நாள் இரவு திடீரென்று தீ விபத்து ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட குடிசைகள் இந்த தீ விபத்தில் எரிந்து சாம்பலா போயிருது. இந்த தீ தீ விபத்துக்கான முதற்கட்ட காரணமாக அங்கிருந்த எல்பிஜி சிலிண்டர் வந்து லீக் ஆகி அதன் மூலமாக இந்த தீ விபத்து நடந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. நல்ல உத்து நம்ம கவனிக்கணும். எல்லாரும் பேசுறது அந்த தீ விபத்து, அதுக்கு பாதிக்கப்பட்டவங்க, அங்கிருந்து திமுக போனாங்க, செல்வ பெருந்தகை போனாரு, அப்புறம் பல பேர் போனாங்க அப்படின்னு தான் பேசுறாங்க. ஆனால் எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் ஆச்சு சுதந்திரம் அடைஞ்சு, எழுபத்தஞ்சு ஆண்டுக்கு மேலே ஆச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபது வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்கன்னா, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டாங்க. ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? எழுபது வருஷம் ஆச்சு. இது ஆறாவது முறையான ஆட்சி. இப்போ ஏழாவது முறை ஆட்சி அமைக்கிறதுக்காக திட்டமிட்டு இருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக மாறி மாறி கருணாநிதி, அப்புறம் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் பார்த்தா எடப்பாடி பழனிசாமி, இப்போ ஸ்டாலின் அப்படின்னு மாறி மாறி நாட்டை ஆண்டிருக்காங்க. சென்னையினுடைய முக்கிய பகுதி சிங்கார சென்னை. அதுவும் இந்த சென்னையில் மேயராக இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் இருந்திருக்காரு. அந்த பகுதியில் Singara Chennai, Singara Chennai two point zero, greater Chennai corporation எல்லாம் போட்டுக்கிறாங்க. ஜப்பானுக்கு ஈக்குவலாக, சிங்கப்பூருக்கு ஈக்குவலாக நாங்கள் சென்னையை மாற்றிக்கிட்டு இருக்கோம், மெட்ரோ ப்ராஜெக்ட் போட்டு சென்னையை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதில் ஏர்போர்ட்டு பத்தாதுன்னு ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட்டை கட்ட போகிறோன்னு சொல்லி பெருமை பீத்திக்கிட்டு இருக்க இந்த ஆட்சியில் தான், திராவிட மாடல் விடியல் ஆட்சியில் தான் எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு திமுக ஆட்சிக்கு வந்து எழுபத்து வருஷம் கழிச்சு குடிசை எரிஞ்சிருக்கு. குடிசை ஒழிப்பு வாரியம், குடிசைகள் இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்துக்கு பத்து இடத்துல ஆஸ்பட்டா சீட்டை போட்டு குடிசையில மக்கள் வாழ்ந்துருக்கிறான். அப்ப இன்னமும் உங்க ஆட்சியில குடிசையில மக்கள் வாழ்றான் அப்படிங்கிறது இந்த குடிசைகள் எரியும் போதான் தெரிய வருது. எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுத்தாச்சு, கலைஞர் வீடு திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம், என்னெல்லாம என்னெல்லாம சொல்றீங்க. ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு மக்களை வந்து மம்புட்டியாம்பாட்டுக்கு ஆட விட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஆண்டுகிட்டு இருக்க இந்த நேரத்தில் தான் குடிசைகள் தீப்பிடித்து எரிகிறது. அப்ப இன்னமும் குடிசையில வாழ்ற நிலையில மக்கள் ஏழ்மை நிலையில இருக்கிறான் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வர செய்தி. இப்போ மெயின் முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த குடிசைகள் தீப்பிடிச்சு எரியுது. ஒரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் போகலை, துணை முதலமைச்சர் போகலை, அமைச்சர் பெருமக்கள் போகலை. அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தவெகவை சார்ந்த தொண்டர்கள் அவங்க கட்சியினுடைய தலைமை அறிவுறுத்தின் அடிப்படையில் அவங்க உதவி செய்ய போறாங்க. தாவேக்காங்கிற கட்சியின் மீது கொள்கை ரீதியான விமர்சனங்களை வைக்கலாம், ஆனால் இந்த செயல் உண்மையிலே பாராட்டுக்குரியது. அவங்க வந்து அரசியல் செய்ய போனாங்க, அவங்க விளம்பரம் தேட போனாங்க, அதுக்காகவாவது போனாங்கல்ல. அந்த இடத்துல இரவு நேரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெட்ஷீட்டு, துணிமணிகள், அரிசி, பருப்பு, க அந்த எல்லாமே எரிஞ்சு போச்சு. வீட்டில் வச்சிருந்த அத்தனை உடமையும் எரிஞ்சு போச்சு, அத்தனை பொருளும் எரிஞ்சு போச்சு, அத்தனை சான்றிதழ் எரிஞ்சு போச்சு, உயிர் மட்டும் இருந்திருக்கிறது. அவசர அவசரமாக தப்பிச்சு ஓடி வந்துட்டாங்க. ஒரு குடிசை எரியும் போதே ஓடி வந்துட்டாங்க, எல்லா குடிசையும் எரிஞ்சு சாம்பலாக போயிடுச்சு. அப்போ அங்கே இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொது இடத்தை தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. பெரும் கூட்டம். உதவி செய்வதற்கு போனவர்களை காவல்துறை தடுக்கிறாங்க. தடுத்து நிறுத்தி காவல்துறை அந்த தாவேக்காவுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய கங்காவதி என்கிற ஒரு பெண்ணை கடுமையாக தாக்கியதாக சொல்லப்படுகிறது. அப்புறம் தமிழ்ச்செல்வி என்கிற பெண்ணை வந்து பூட்ஸு காலால் உதைத்திருக்காங்க, அவங்களுடைய ஆடையை பிடிச்சு இழுத்திருக்காங்க, மானபங்கப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. அந்த காட்சிகளை பார்க்கும்போதே வந்து கா காவல்துறை அராஜகம் ஒழிக, காவல்துறை அராஜகம் ஒழிகங்கிற முழக்கத்தை போடுறாங்க. உதவி செய்ய போன பெண்களை, உதவி செய்ய போன கட்சிக்காரங்களை எப்படி நடத்தணும்? ஏன் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலராக இருந்தால் காவல்துறை இப்படி நடத்துமா? காவல்துறை பூட்ஸு காலில் உதைச்சது, காவல்துறை வந்து வயிற்றுல மிதிச்சது, காவல்துறை வந்து கழுத்தை பிடிச்சி தள்ளுனாங்க, காவல்துறை ஆபாசமாக பேசுனாங்க, உடையை பிடிச்சி கிழிச்சாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. இதுவே திமுக கட்சியை சார்ந்த ஒரு கவுன்சிலர், ஏன் ஒரு வட்ட செயலாளராக இருந்தா காவல்துறை இப்படி செய்யுமா? திமுக கவுன்சிலருடைய உறவினராக இருந்தா அப்படி செய்யுமா? அப்ப ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு மதிப்பு, இல்ல எதிர்கட்சியா இருந்தா ஒரு மதிப்பா? இன்னைக்கு தவெக கட்சிங்கிறது ஒரு கட்சி உருவாக்குது, அது அதிகாரத்துக்கு வருது வரல. ஆனா ஒரு அரசியல் கட்சியாக அந்த கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் போய் ஒரு பொருளை கொடுக்க போறான். அவன் ஒன்றும் கஞ்சா விற்க போலையே, கங்காவதியோ தமிழ்ச்செல்வியோ அந்த பகுதியில் கஞ்சா விற்க போலையே, அவங்க ஒன்றும் இல்லீகலான ஆக்டிவிட்டிஸ் ஈடுபடலையே. கஞ்சா விற்கிறவன், ஆவின் விற்கிறவன், கொக்கைன் விற்கிறவன், ஹெராயின் விற்கிறவன், இந்த மாதிரியான சேட்டையில் ஈடுபடுறவனுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குது. தவறான செயல்களை, ஒழுக்கக்கேடான செயலில் ஈடுபட்டா அவனை ஸ்டேஷனில் உட்கார வச்சு பிரியாணி வாங்கி குடிச்சு பாதுகாக்குது. ஆனால் மக்களுக்கு உதவி செய்ய போனால் அவனை காலால் எட்டி உதைப்பது, அவங்களை அடிக்க வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன வந்திருக்கு? இதுல மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல? சென்னை மாநகர காவல்துறையுடைய விளக்கம் விளக்கம் சொல்லியிருக்காங்க. வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் குடிசை பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்திற்கு பிறகு சில அமைப்பின் நிர்வாகிகள் காவல்துறையினரால் தாக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் செய்திகளின் தொடர்ச்சியாக மற்றும் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் நபர்கள் அளித்த புகார்களின் பேரில் சென்னை பெருநகர வடக்கு மண்டல இணை ஆணையாளர்கள் கொடுத்த அறிக்கையின்படி செய்திகளில் வெளியானது போன்று காவல்துறையினரால் மேற்படி அமைப்பின் நிர்வாகிகள் தாக்கப்பட்டதாக தெரிய வரவில்லை. மேலும் அவ்விசாரணையில் ஒரு சிலர் அவர்கள் சார்ந்த கட்சியின் அங்கீகாரம் பெறுவதற்காக உண்மைக்கு புறமான கருத்துக்களை பரப்பி வருவதாக தெரிய வருகிறது. எப்படி தவெக கட்சியில் அங்கீகாரம் பெறுவதற்காக கங்காவதி, தமிழ்ச்செல்வி இவங்கெல்லாம் காவல்துறை எங்களை பூட்ஸால் அடித்தாங்க, காவல்துறை எங்கள் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்தாங்க, காவல்துறை எங்களை தாக்குனாங்கன்னு பொய்யா சொல்லி அவங்க வந்து இப்படி உண்மைக்கு புறமான கருத்துக்களை பரப்பி வருவதாக தெரிகிறது. இருப்பினும் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்கள் இது தொடர்பாக விரிவான விசாரணை மேற்கொள்ள துணை ஆணையாளர் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு நியமித்து உத்தரவிட்டுள்ளார். அவங்க கட்சியில் அங்கீகாரம் பெறுவதற்காக பொய்யான தகவலை பரப்புறாங்க. சரி, இருப்பினும் உத்தரவிட்டிருக்காரு. ஏன் இருந்து உத்தரவிடுறீங்க? அதான் பொய்யான தகவலை தானே பரப்புறாங்க, அப்புறம் எதுக்கு இருப்பினும் உத்தரவிடணும்? ஒன்று உண்மை அப்படின்னா நீங்க உத்தரவிட்டுக்கணும். அவங்க சொல்றது பொய்ன்னா நீங்க அவங்க மேல வழக்கு போட்டுக்கணும். எப்படிப்பட்ட அறிக்கையா இருக்கு பாருங்க. அப்போ காவல்துறையே ஒரு உண்மையை ஒத்துக்கு ஒத்துக்கொள்ளுது. சமூக வலைதளங்கள்லையும் சோசியல் இது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லையும் அவங்க தாக்குனதாக செய்திகள் வேகமாக பரவிருச்சு. இதை டேமேஜ் பண்றது பண்றதுக்காக அவங்களே பொய்யான தகவலை பரப்பி காவல்துறைக்கு களங்கம் விளைவிக்க பார்த்தாங்க. அப்படிலாம் ஒன்றும் தெரியலைன்னு சொல்றாங்க. அப்போ இந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் பொய்யா? இந்த வீடியோ ஃபுட்டேஜில் காவல்துறை வந்து அவங்களை தள்ளுவது, காவல்துறை வந்து அவங்களை தாக்க வருவது, காவல்துறை ஏற்ற அந்த இடத்துல அவங்க ஒன்றும் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டு மறுநாள் காலையில் போய் புகார் கொடுக்கல. காவல்துறை அந்த இடத்துல இருக்கும் பொழுதே காவல்துறையால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல கண்ணீரும் கம்பளையுமா நிற்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி காவல்துறை இப்படி விளக்கம் கொடுத்துருக்குல்ல, கங்காவதியும் தமிழ்ச்செல்வியும் இந்த பக்கம் வந்து அடிச்சதாகவும் ஆபாசமாக திட்டியதாகவும் உடையை கிழிச்சதாகவும் சொல்றாங்கல்ல. அவங்க அட்மிட் செய்யப்பட்டிருக்கிற அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை கிடையாது, அரசு மருத்துவமனையினுடைய மெடிக்கல் ரிப்போர்ட். அதில் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய கழுத்து பகுதி, அவங்களுடைய க இந்த கை பகுதி, ரெண்டு பகுதியிலும் அடிபட்டிருக்கிறது. எப்படி அடிபட்டுச்சு? காயம் இருப்பதாக மருத்துவர் சொல்றாரு. இங்க வந்து அப்படி ஒரு சம்பவமே நடைபெற்று காவல்துறை சொல்லுது, இவங்க அடிச்சாங்கன்னு சொல்றாங்க. எது உண்மை?
இந்த கேள்வியைத்தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் கேட்டிருக்காரு. தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிப் பொருட்கள் வழங்கிய தவெக பெண் பொறுப்பாளர் மீது தமிழ்நாடு காவல்துறை கொடுந்தாக்குதல் தொடுத்திருப்பது எதேச்சதிகாரத்தின் உச்சம் என்று சொல்லியிருக்கார். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய வரக்கூடிய வர்றவங்களை காவல்துறை மதிக்கணும். காவல்துறை மதித்து அவர்களுடைய பொருட்களை வாங்கி அன்பாக கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுப்பதற்கு வைக்கணும். காவல்துறை ஒன்றும் திமுகவுடைய ஏவல் ஆட்கள் கிடையாது. ஆட்சிக்கும் மக்களுக்குமான பாதுகாப்பு ரெண்டுக்குமான பாலமா இருக்கணும். இன்னொன்று, மக்களுடைய சேவகர்கள் தான் காவல்துறை, மக்களுடைய நண்பர்கள் தான். மக்களின் பக்கம் நின்று எந்த அமைப்பு, எந்த தனியார் அமைப்பா இருக்கட்டும், அரசியல் கட்சியா இருக்கட்டும், பொதுநல அமைப்பா இருக்கட்டும், யார் வந்து கொடுத்தாலும் வாங்கணும்ல. எதிர்கட்சி கொடுத்தாலும் வாங்கி மக்கள்கிட்ட கொடுக்கணும், ஆளுங்கட்சி கொடுத்தாலும் மக்கள்கிட்ட வாங்கி கொடுக்கணும். ஆளுங்கட்சி வாங்கினா உங்கள்கிட்ட கொடுக்கறது இல்லை, மக்கள்கிட்ட வாங்கி கொடுக்கணும். அந்த வேலையை நீங்க செய்யாம நீங்க தவெக அப்படின்னா அது திமுகவுக்கு எதிராக பேசுது அப்படின்னா தவெக பெண் நிர்வாகம் அடிச்சா திமுக நல்ல பேர் வாங்கலாம் அப்படிங்கக்கா அடிச்சிங்களா? இல்லை தவெக பெண் நிர்வாகிகளே தவெக நிர்வாகிகளே அந்த இடத்துல அப்புறப்படுத்தினா திமுக அந்த ஏரியாவில் நல்ல பேர் வாங்கலாங்கிறக்கா காவல்துறை பண்ணிச்சா அப்படிங்கிற கேள்வியை தான் நான் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்காரு. தாவேக்காவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் சண்டை ஆயிடுச்சே, தாவேக்காவும் நாம் தமிழர் கட்சி வந்து எதிரெதிர் துருவா மாறிச்சே, அப்ப சீமானதுக்கு அறிக்கை விட்டாரு. அப்படி எந்த துருவமாவும் மாறல. நான் தவெக மீது, தமிழக வெற்றி கழகத்தின் மீது, விஜய் அவர்கள் மீது கொள்கை ரீதியான முரண்பாடுகளை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பினார். அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி கேள்வி எழுப்பியது. ஆனா தமிழக நாட்டினுடைய ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. அந்த நிர்வாகிகள் உதவி செய்ய வர்றாங்க. அவங்க தவறான காரியத்தில் ஈடுபட்டா நம்ம ஆதரவு தெரிவிக்க அவசியம் இல்லை. அவங்க போனது ஒரு நல்ல காரியம், உண்மையிலேயே வந்து அது பாராட்டுக்குரியது. தங்களுடைய சொந்த பணத்தை போட்டு அந்த மக்களுக்காக, அதுவும் அந்த பகுதியை சார்ந்த பெண்கள், அவங்க அதே பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய உறவினர்கள் அவங்க. அப்போ அவங்க போய் அந்த பகுதியில் உதவி செய்ய வருகிற பொழுது அவங்க பாதிக்கப்படுறாங்கன்னா தவெக பெண் நிர்வாகி மட்டும் இல்லை, எந்த நிர்வாகி பாதிக்கப்படுதான்னு நான் சீமான் அறிக்கை இருப்பார். சொல்ல போனா இந்த இடத்துல திமுகவோட நிர்வாகி போய் அங்க காவல்துறையால திமுக நிர்வாகிக்கே அடி விழுந்திருந்தாலும் நாம் தமிழர் கட்சியோட தலைமை சீமான் அவர்கள் அறிக்கை விட்டிருப்பார். அதுதான் அவருடைய அறம், அதுதான் அவருடைய அரசியல் நாகரிகம். அந்த அரசியல் நாகரிகத்தை இன்னைக்கு தாவேக்காவுடைய தொண்டர்களும் தாவேக்காவோட நிர்வாகிகளும் பாராட்டுவது வரவேற்கத்தக்கது. ஏன்னா அந்த அரசியல் நாகரிகத்தை ஏற்றுக்கிறாங்க. அண்ணன், உங்கள் மீதும் எங்களுக்கு விமர்சனம் இருந்தது, ஆனால் இந்த இடத்துல நீங்கள் தவெக பொறுப்பாளர்களை பா பாதிப்பை உருவாக்கிய காவல்துறை கண்டித்து எங்களுக்கு ஆதரவாக நிற்பதை நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துறோம் சொல்லி ஒரு ஒரு போஸ்டுக்குள்ளே கிட்டத்தட்ட இருநூறு பேர் வந்து நன்றி சொல்லி போட்டிருந்தாங்க. அது உண்மையிலே ஒரு அரசியல் நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி. இதை பார்க்கும்போது பல பேருக்கு எரியும், குறிப்பாக திமுகவுக்கு எரியும். ஆஹா, அண்ணன் தம்பி ஒன்று கூடிட்டாங்களே, இப்போ இது அப்படியே இணைஞ்சி தேர்தல் வரைக்கும் போயிருமோ, தேர்தலில் ஒன்று கூடிடுவாங்களோ அப்படின்னு பல பேருக்கு பீதியை கலப்பலாம். எல்லாருடைய ஆசையும் அதுவாக இருந்தால் அது காலமே அது அதை வழிநடத்தி கொண்டு போகும். ஏன்னா அங்கே அரசியலை சொல்லுவாங்களே, நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் கிடையாது. நாம் ஒன்றும் விஜய் அவர்கள் வந்து கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டாரு, ஆத்தமல்ல அள்ளி வந்துட்டாரு, கனிம வளத்தை கொள்ளையடிச்சிட்டாரு, அவர் வந்து ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டை சுரண்டிட்டாரு அப்படின்னு விமர்சனம் பண்ணல. பெரியார் என்கிற ஒற்றை புள்ளியில விஜய் மீதான விமர்சனம் வைக்கப்பட்டது. அந்த விமர்சனம் இன்றைக்கும் இருக்கிறது. மற்றபடி தவெக இந்த நிகழ்வில் போய் நின்று தான் சீமானவர்கள் வந்து ஆதரிச்சிருக்காங்க, காவல்துறையை கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, தவெக நிர்வாகிகள் உதவி செய்ய போய் காவல்துறை வந்து அவங்களை தாக்குறாங்க. இந்த நிகழ்வை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடாது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வை வச்சு யாரும் அரசியல் பண்ணாதீங்க, தீ விபத்தை வைத்து அரசியல் பண்ணாதீங்க. வேற எதை வச்சு அரசியல் பண்ணுங்கய்யா? நீங்க ஒரு பட்டியல் கொடுத்துருங்களேன், இது இதை வச்செல்லாம் அரசியல் பண்ணுங்க, இதை வச்செல்லாம் அரசியல் பண்ணாதீங்க. ஹைட்ரோ கார்பனை எடுக்காதுன்னு சொன்னா ஐயோ இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்றது, மீத்தேனை எடுக்காதீங்கன்னு சொன்னா இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்றது, செய்யாறுல விவசாயிகளுடைய நிலத்தை சிப்காட்டுக்கு எடுக்காதீங்கன்னா இதை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறது, பரந்தூர்ல விவசாயத்துக்கு நிலத்தை ஏர்போர்ட்டுக்கு எடுக்காதீங்கன்னா இதை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறது. யோ ஈழத்தை ஏன் அழிச்சிங்க, ஈழத்தை ஏன் நடத்தினா ஈழத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறது, முல்லை பெரியாறுல தண்ணி கேட்டா இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்கிறது, தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொன்னா தமிழை மொழி இனம்னு அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறது, கர்நாடகாவில் காவிரியில் தண்ணி கேட்டா ஒரு தண்ணீரை வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறது. அதான் எதை வச்சு தாண்டா அரசியல் பண்றது? பேசாம சத்தியமூர்த்தி பவன் வாசல்ல ஒட்டிருங்கப்பா, எப்பா இதை வைத்தெல்லாம் அரசியல் செய்யுங்கள், இதெல்லாம் அரசியல் செய்யக்கூடாது, டூ don't அப்படின்னு போடுவாங்கல்ல, அது மாதிரி ஒட்டிருங்க. நாங்கள் படித்து பார்த்துக்கிட்டு ஏ இந்த தவெக நீங்கள் பாருங்க செல்வ பெருந்தகை சொல்லிட்டாப்ல, நீங்கள் இதில் வச்சு அரசியல் பண்ணுங்க, விஜய் அவர்களே நீங்கள் இதுக்கு அறிக்கை விடுங்க, சீமானண்ணா நீங்கள் இதுக்கு அறிக்கை விடுங்க அப்படின்னு கொடுத்துருங்க. டெய்லி காலையில் ஆறு மணிக்கு வந்து புதிய தலைமுறைக்கும் நியூஸ் எயிட்டீனுக்கும் தந்திக்கும் பெண் டீம்லேருந்து சபரிசன் டைட்டில் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு கொடுத்துருங்களேன், நாங்கள் பாட்டில் பேசிட்டு போயிடுறோம். இன்னொன்று, இந்த உதவி செய்ய போனாலே திமுகவுக்கு எரியும். ஏன்னா அவனுக்கு உதவி செஞ்ச பழக்கம் இல்லையே. அவன் சொல்லுவாங்கல்ல, ஹ வயிற்று வலின்னு வந்தால் கூட வயிற்றுலேயே மிதிச்சுட்டு இருக்கிறத பூரா புடிங்கிட்டு வருவாரா எங்கள் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு உருவித்தான் பழக்கம், ஊழல் செஞ்சு தான் பழக்கம், உதவி செஞ்சு என்ன எப்படி பழக்கம்? அவனுக்கு ஆத்து மண்ணில் கொள்ளையடிச்சு பழக்கம், கனிம வளத்தை கொள்ளையடிச்சு பார்த்தோம், எதையாவது எடுத்து தான் பழக்கம். அதை தான் நான் சொன்னேன், யோ கையாடு லோகருக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்தாருங்க, இதே அவங்களுக்கு கொடுத்து பழக்கம் இல்லடா, அவங்களுக்கு எடுத்து தான் பழக்கம், அவங்க கொடுத்துருப்பாங்கன்னு நம்புறாங்க பாரு உலகம். அப்போ நான் அதை கூட தமிழா தமிழா பாண்டியன்னு சொன்னாப்புல, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா நாற்பது நாற்பது பேர் கொடுத்துருக்காங்க. அப்பதான் நம்பினா கண்டிப்பாக கொடுத்துருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த ஆள் பேசினான்னா கண்டிப்பாக அது பொய்யான செய்தியாக தான் இருக்கும்னு அது நூறு விழுக்காடு தெரியுது. அது மாதிரி இவனுங்க வந்து எடுத்து பழக்கப்பட்டவனுங்க. அப்போ திடீர்னு தவெக போய் உதவி செய்து அது ரொட்டி கொடுக்குது, பிரெட்டு கொடுக்குது, பெட்ஷீட் கொடுக்குது, ஒரு ஒரு உணவு கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது எரியுது, ஆஹா கொடுக்குறாங்களே, வாங்கித்தானே நமக்கு பழக்கம், முத முறையாக ஒரு கட்சி கொடுக்குதே அப்படின்னு சொல்லி பழக்கம். நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு வெள்ள நிவாரணமும் உதவி செய்வாங்க. ஆனால் திமுக காரன் கதறுவான், பாருங்க திரள் நிதி திரட்டி மக்களுக்கு உதவி செய்கிறாங்க, இவங்க செய்யலாம் என்ன, அரசு எதுக்கு இருக்கு அப்படிம்பாங்க. அதான்டா நாங்கள் கேட்குறோம், அரசு எதுக்கு இருக்கு?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.